ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய தலைப்பு சித்தர்களும் சுய சிந்தனையும் அப்படின்ற தலைப்பை நான் கொடுத்துருக்குறேன். இது என்ன சூட்சுமம் அப்படின்னாக்கா, யாருக்கு வாக்களிக்க வேணும் அப்படின்ற ஒரு தலைப்பில் நம்ம சில சூட்சும குறிப்புகளை கொடுத்துருந்தோம். அது ஒரு நீண்ட நேர பதிவாக இருந்தது. அதை முழுவதுமாக படித்தாதான் தெரியும். அதில் எந்த கட்சியை நம்ம ஆதரவும் செலுத்தலை, இவர்களை தான் நம்ம தேர்வு செய்யணும்னு சொல்லலை. அதில் குறிப்பாக ஃபோட்டோஸு தமிழில் 3 ஃபோட்டோ போட்டிருந்தோம். அதுக்கும் சூட்சுமங்கள் இருக்குது அப்படின்றதுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். அதை பார்த்துட்டு ஒரு அதிமேதாவி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னாக்கா, அதாவது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கருத்து சொல்ல உரிமை உண்டு. நாம் சொல்கிற கருத்தை மறுத்து விதண்டாவாதம் செய்வதோ, வீண் வாதங்கள் செய்வதோ, இல்லாட்டி அந்த சூட்சுமத்தை நிரூபிப்பதோ அவரவருடைய ஆற்றலை பொறுத்தது, அறிவு நிலையை பொறுத்தது, சத்திய நிலையை பொறுத்தது. அதாவது ஒரு கேள்வி யார் வேணாலும் கேட்டலாம். அந்த கேள்விக்கு பதில் உரைப்பவன் தான் புத்திசாலி. பதில் உரைக்கிறதுக்கு தகுதி இல்லைன்னும் போது அவன் முட்டாள் கேட்டகரியில் போயிடுறான். இப்போ அந்த பதிவை பார்த்துட்டு ஒருத்தர் CV Ganesan 6323 அப்படின்றவர், சித்தர்கள் சுய சிந்தனையை ஆதரிப்பவர்கள், அற்ப விஷயத்தில் தலையிட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சுய சிந்தனை அப்படின்னாக்கா பெரியார் கூட தான் வந்து சுய சிந்தனையை வச்சுட்டு இருந்தார். கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். கடவுளை கற்பிப்பவன் முட்டாள், காட்டு மிராண்டி அப்படின்லாம் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருந்தார். அப்போ சுய சிந்தனையை ஆதரிப்பவர்கள் அப்படின்னாக்கா பெரியார் அவங்க ஆதரிச்சுக்கிட்டாங்களா, ஏற்றுக்கிட்டாங்களா அப்படின்னாக்கா அது மாதிரி கிடையாது. மெய்யை ஆதரிப்பவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். சுய சிந்தனையை ஆதரிப்பவர்கள் அற்ப விஷயத்தில் தலையிட மாட்டார்கள் அப்படின்னாக்கா, அற்பன்ட்டு முதல்ல எதை சொல்கிறோம்? அற்பமான செயல் அப்படின்னு எதை சொல்கிறோம்? அற்ப செயல் ஆதரிக்க மாட்டார்கள், தலையிட மாட்டார்கள் அப்படின்னாக்கா அந்த விஷயத்தில் தலையிட மாட்டார்கள்னாக்கா, இப்போ அரசியல் தலைவன் வந்து ஒருத்தன் கொள்ளடிக்கிறான், தப்பு செய்கிறான், கொலை செய்கிறான், பஞ்சமா பாதகங்கள் செய்கிறான், இன்னும் பல குற்றங்கள் செய்கிறான் அப்படின்னாக்கா நீதிபதிகளால் அவன் தண்டிக்கப்படக்கூடிய சில சூழல்கள் யார் உருவாக்கி கொடுக்கறது? சித்தர்கள் தான் உருவாக்கி கொடுப்பாங்க. அது அற்ப விஷயமாச்சே, அதில் நம்ம தலையிடக்கூடாது, அரசியல் நமக்கு எதுக்கு அப்படின்னாக்கா, அரசியலை இயக்கி அரசாட்சி செய்கின்ற மன்னர்களையே தண்டிக்கின்ற ஆற்றல் பலம் சித்தர்களுக்கு உண்டு அப்படின்ற சூட்சுமத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால சித்தர்கள் அப்படின்னு சொல்லும் போது இது அற்பமான விஷயம், இது வந்து அருள் நிறைந்த விஷயம் அப்படின்ட்டுலாம் கிடையாது. சத்தியம் தர்மம் என்ற ஒன்று உண்டு, அது இருக்கக்கூடிய இடத்துல அவங்க துணையாக நிற்பாங்க. அதர்மமான விஷயம், அற்பமான விஷயம், அதனால சமூகத்திற்கு இழிபெயர், களங்கம், ஊறு வருது அப்படின்னாக்கா அந்த இடத்துல அந்த அற்ப விஷயத்திலையும் தலையிட்டு அவர்கள் அந்த அற்ப செயலை அழிப்பார்கள் அப்படின்றது தான் சத்தியம். அது அப்போது இந்த CV Ganesan 6323 அப்படின்ற இவருக்கு நம்ம பதில் சொல்லியிருக்கிறோம். அவர் கேட்ட கேள்வி, சித்தர்கள் சுய சிந்தனையை ஆதரிப்பவர்கள் அற்ப விஷயத்தில் தலையிட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் இவர். நம்ம அற்பமான விஷயத்தை பற்றி தான் அரை மணி நேரம் பேசியிருக்கோம். இவர் ஒரே நிமிஷத்தில் 2 திருக்குறள் மாதிரி பதிவு போட்டார். நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அதுக்கு பதில் அப்படின்னா, ஓம் அகத்தீசாய் நம்ம இப்படியே அற்பமாக பேசிக்கிட்டே இருங்க இருங்கன்னு கூட இங்கே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இருன்னு சொல்ல மாட்டேங்குது. அற்பமான அரசியலை சீர்படுத்துவது சித்தர்களின் கடமை. பல ஞானியர்கள் மன்னர்களிடையே தூதே சென்றுள்ளார்கள், அவ்வையும் அதற்கு உதாரணம். உம்மறிவு உமக்கு உயர்ந்தது, எங்கள் அறிவு சுய சிந்தனை எனும் உயர்வே. நாங்கள் சுயமாக சிந்தித்து தாண்டாப்பா இந்த பதிவெல்லாம் போட்டிருக்கோம், எங்கள் அறிவும் உயர்ந்தது தாண்டாப்பா. உன் அறிவு உயர்ந்தது அப்படின்னாக்கா உன்னோட வச்சுக்கிடாப்பா, கிணத்து தவளையா நீ இருந்துக்கிட்டு போ. அந்த ஆதி காலத்தில் ஞானிகள் வந்து ஒரு போர் நடக்காமல் இருக்கிறதுக்கு, போருனால என்னென்ன பிரச்சனை வரும்ன்ட்டு மன்னனுக்கு புரிய வச்சு, இது வேண்டாம்ப்பா, இது செய்ய வேண்டாம்ப்பா, போர் நடக்கிறதுக்கு முன்னாடியே என்னுடைய நாட்டின் மன்னவன் வந்து இவ்வளோ வல்லமை புரிந்தியவன், நீ அவங்ககிட்ட மோதனாக்கா உனக்கு இவ்வளோ இழப்புகள் வரும்பா, வேண்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சமாதான கொடியெல்லாம் காட்டி தூது சென்று பெரிய குற்றங்கள் நடவாத வகையில் அவங்க தடை செய்து வச்சுருந்தாங்க. அதனால் இது வந்து சித்தர்களுக்கு இது அற்பமான விஷயமா, தூது செல்றதெல்லாம் சித்தர்களுக்கு அற்பமான விஷயமாச்சு அப்படின்லாம் நினைக்கல. ஆஞ்சநேய பகவானே என்ன பண்ணார், தூது சென்றார் ராமனுக்காக, ராவணனிடம் தூது சென்றார் இலங்கைக்கு. அப்போ அது அற்பமான விஷயம்னா அவங்க நினைக்கல. அதனால் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் அப்படின்ற மாதிரி பெரிய அப்பா டக்கர் மாதிரி இங்கே வந்து பதிலெலாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. கருத்து ஒருத்தர் பதிவிட்டாக்கா அந்த கருத்துக்குண்டான சத்திய நிலையை, மெய்ஞான நிலையை அதில் விவரங்களாக எழுதணும். இல்லாட்டி என்ன பண்ணிடணும், இந்த CV Ganesan 6323ன்றவர் முதல்ல ஒரு டிவி சேனலை உருவாக்கட்டும். உருவாக்கிட்டு அதில் ஒரு நேர்மையான சத்தியமான நல்ல ஒரு கருத்தை அவங்க பதிவிடட்டும். ஒன்றுத்துக்கும் யாராவது ஒருத்தர் ஏதாவது உழைச்சி கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு செயலை செய்துட்டு இருக்கிறது, இது சரியில்லைங்க, இது இப்படி இல்லைங்க, இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இல்லைங்க, நீ அப்போ ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் சொல்லு, சொல்கிறதுக்கு துப்பு இல்லை, யோகிதை இல்லை, தகுதி இல்லை, ஆனால் வந்து ஒரு பதிவு மட்டும் போட்டு போயிட வேண்டியது. இங்கே இப்படித்தான் பேசுவோம், எனவே பேசுவோம். ஏன் பேசுவோம் அப்படின்னாக்கா, உன்னுடைய கருத்து தரமற்ற பதிவாக இருக்கின்ற பொழுது நாங்கள் இப்படி தான் பேசுவோம். தரமான பதிவு, நியாயமான விளக்கம் இருக்கின்ற பொழுது இதையும் ஆதரவு செய்வாங்களா ஐயா? சித்தர்களுக்கு அரசியல்லாம் ஒரு முக்கியமா ஐயா அப்படின்னாக்கா, ஏன் ஒங்கரக்குடியில் துறையூரில் போயிட்டு ராஜரிஷி பரமானந்த சதாசிவ குருமகான ஆறுமுக அரங்கமா தேசிகர்கிட்ட ஏன்பா நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிங்க அப்படின்னு கேட்டு பார்க்கணுமே. அதாவது நடிகர்களை கூட இப்போ மன்சூர் அலிகான வச்சு வெளுத்து வாங்கினாங்க. ரஜினிகாந்த் அதே விதமான கருத்தை அவர் சொல்லியிருந்தார், ஒருத்தனும் கேட்கல. ஏன் அப்படின்னாக்கா, கேள்வி யாருக்கு அப்படின்னாக்கா எளியோனுக்கு, பதில் யாருக்கு அப்படின்னாக்கா கேட்குறவனுக்கு அப்படின்றது இல்லாத அதுவும் முட்டாளுக்கு அப்படின்ற மாதிரி தான் இந்த சமூகத்தில் போயிட்டு இருக்குது. அதனால் நீ புத்திசாலியவே இருந்துக்கப்பா, அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் எங்ககிட்ட வந்து உன் புத்தியை காட்டினாக்கா எங்கள் புத்தி என்னன்றதை நாங்களும் காட்டுவோம். அதனால் நம்ம ஒரு பதிவு ஆழ்ந்து சிந்தித்து உலக நன்மைக்காக யாருக்கு வாக்களிக்க வேணும் அப்படின்னாக்கா அது புரிஞ்சுக்கணும். அதில் இருக்கிற சத்தியத்தை உணரும், சத்திய நிலையை புரிஞ்சிக்கணும். அப்போ ஆழ்ந்து சிந்தித்து ஞானிகள் திருவடியை வணங்கி வணங்கி யாருக்கு நான் வாக்களிக்கலாம் அப்படின்ட்டு சத்தியத்தை உணர்ந்து அளிக்கணும். காசு வாங்கிட்டு ஓட்டி போட்ட கூட்டத்திலலாம் இந்த ஜென்மம் இருக்குதா என்னன்னு சொல்லிட்டு அது மனசாட்சிக்கு தான் தெரியும். இல்லை சத்தியத்தில் வாழ்ந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் தெரியும். இந்த ஆள் ஓட்டு போட்ட அரசியல் தலைவர்கள்லாம் சத்தியவான்களாக இருந்தாரா அப்படின்ட்டு இவருக்கு தான் தெரியும். ஏன்னா அற்பமான விஷயத்தில் தலையிடக்கூடாதுல்ல, இவர் ஓட்டு போட்டாரா போடலையா அப்படின்றத இவர் தான் சொல்லணும். அற்பமான விஷயமாச்சே போய் ஓட்டு போடாத நின்றுடாம்பா, அதை சொல்கிறதுக்கு யோகிதை துப்பு இருக்காது. ஆனால் இங்கே வந்து பதிவை மட்டும் போட்டு போயிடுவாங்க. அதனால் எல்லா விஷயங்களும் நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. அவரவர்களுக்கு தீமையை எடுத்து உதாரணமாக காட்டியும் சில நல்ல விஷயங்களை மக்கள் மனதில் பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும். நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லியும் அதில் என்ன தீமைகள் இருக்குதுன்னு உதாரணத்தை சொல்லக்கூடிய சில தன்மைகள் இருக்கும். அப்போது அருகுணங்கள் அப்படின்னு சொன்னாக்கா அது ஞானிகள் அப்படின்னு சொல்கிற அந்த மெய் பொருளை உணர்ந்த மெய் அருளாளர்களுக்குத்தான் வந்து அந்த அருகுணங்கள் சீர்பட்டு நிற்கிறதே தவிர சராசரி மனிதனுக்கு, அதாவது ஒரு சராசரி மானிடனுக்கும் ஞான வழியில் முயற்சி செய்கிறவனுக்கும் 6 தீய குணங்கள், பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, முறையற்ற பல் கவர்ச்சி, வஞ்சம், இது இருக்கும். அதை வெற்றி கொண்டவர்கள் தான் ஞானிகள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இந்த 2 பேரை திருத்தக்கூடிய கட்டாயம் கடமை வந்து ஞானிகளுக்கு இருக்குது. அப்போ அரசியல் சாக்கடை அப்படின்னாக்கா அதை தூய்மைப்படுத்த வேண்டியது, சாக்கடையை தூய்மைப்படுத்துறதுக்கு தூய்மை பணியாளர் வேணும் இல்லையா? அந்த லெவலுக்கு இறங்கி வந்து சித்தர்கள் வேலை செய்வாங்கப்பா அப்படின்னு நம்ம சொன்னது இவருக்கு குற்றமாயிடுச்சான். யார் பாப்பா செய்யறது சாக்கடை க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம்? நீ செய்கிறியா? உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் செய்வாங்களா? சித்தர்கள் தான்ப்பா அதை செய்வாங்க. ஏன்னாக்கா அவங்க தான் வந்து விருப்பு வெறுப்பு, உணர்வு உணர்ச்சி, கோபம், அன்பு, கருணை, தயவு அப்படின்ற இந்த குணநலன்களை கடந்து சதாகாலமும் சுத்த சிவநிலையில் மெய்யாகவே வாழக்கூடியவர்கள். தயவு கருணைன்ற அந்த மேலோங்கிய குணம்தான் எப்பொழுதுமே இருக்கும். சலனமற்ற மனம் இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது அந்த அன்பு தயவு கருணைன்றது கூட இருக்கக்கூடாது. அப்படியே ஒரு சலனமற்று நிதானத்தன்மையோடு இயங்காமல் சும்மா இருப்பதே சிவம். இயக்கத்தில் இருக்கின்ற பொழுது சக்தி அப்படின்னு சொல்லும் போது அந்த சிவம் இயங்குகின்ற நிலையில சக்தியாக செயல்பட்டு சில குற்றச் செயல்களை தடுக்கும், நல்ல செயல்களை ஆதரவளிக்கும். அதனால நம்மளுடைய பேச்சுகள், வழிகாட்டுதல்கள், நெறிமுறைகள் எல்லாமும் சத்தியத்துக்கு உட்பட்டு நடக்கும். முதல்ல ஞானசக்தி ஊடகம் அப்படின்னாக்கா ஞானிகள் பேசுவது அப்படின்றத உணரணும். விஜயகுமார்னு ஏதோ ஒரு பைத்தியக்காரன் வந்து பேசின்னு இருக்கான், அவனுக்கு நம்ம போய் நோஸ் கட் பண்ணுவோம், இந்த பதிலை சொல்லுவோம், பார்த்தியா நான் ஜெயிச்சிட்டேன் பட்டியா, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய அப்பா டக்கர் தெரியுமா, அந்த தகுதி, அந்த நிலை, அந்த யோகிதை இருக்குதுனாக்கா தனியாக ஒரு டிவி சேனல் ஆரம்பித்து தன் சுய கருத்துக்களை, சொந்த கருத்துக்களை அவர் பதிவிட்டுக்கிட்டே வரணும். அப்போது இங்கே வந்து எப்படி வந்து கமெண்ட்ஸில் முட்டாள்தனமான ஒரு பதிவை இட்டுக்கிட்டு இருக்காங்களா, அது மாதிரி அவருடைய சேனலுக்கும் நிறைய முட்டாள்கள் கமெண்ட்ஸை நிறைய கொடுப்பாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கும் சூழ்நிலைக்கும் அவர் ஆளாகுவார். அதை கடந்து போயிடணும் அப்படின்னு சொல்லும் போது எப்படி கடந்து போக முடியும்? நம்ம வந்து ஒரு தெருவை பெருக்கிக்கிட்டு இருக்கோம், சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கோம், ஒரு சின்ன அடைப்பு இருக்குது, அந்த அடைப்பை என்னால் குத்த முடியல, நீக்க முடியல, அந்த அடைப்பை நீக்கினாதான் கழிவுகள் வெளியேறும் அப்படின்னாக்கா நான் அதை கடந்துட்டு வேற வேற அடைப்பெல்லாம் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னாக்கா முதல்ல இதை தடுத்தா தானே அடுத்ததுக்கு போகும் அது. அப்போ இது மாதிரி வர சில ஜந்துக்கள் எல்லாம் வந்து நம்ம வீசி எரிஞ்சிட்டு தூக்கி கடாசிட்டு அதை க்ளீன் பண்ணிட்டு தான் போனோம். க்ளீன் பண்ணுற கடமையும் அந்த மெய் உணர்வும் நமக்கு இருக்குது. அதனால் Gnana Sakthi TV அப்படின்னாக்கா ஆதரவு தரும் கருத்து மட்டும் போடணும், எதிர்மறை கருத்து போடக்கூடாதுன்ற விஷயங்கள் இல்லை. நீ எதிர்மறை கருத்து போட்டினாக்கா அதுக்கு விளக்கத்தை கொடுக்கணும். விளக்கம் சொல்லாதவனை தோல் உரிச்சு நிற்க வைப்போம், முட்டி போட வைப்போம், அடி உத கொடுப்போம். தாங்கிக்கிறதுக்கு தகுதி யோக்கியதை இருந்துச்சுன்னா வந்து கமெண்டை போடு. கமெண்டை போட்டு அப்புறம் குத்துதே குடையுதே அப்படின்னு சொல்லிட்டு அடி வாங்கின்னு ஓடிக்கின்னு ஐயோ என்னை காப்பாற்றுங்க அப்படின்ற மாதிரிலாம் இங்கே இருக்கக்கூடாது. சத்தியத்துக்கு வந்துட்டாக்கா சத்தியத்துக்கு கட்டுப்பட்டே ஆகணும். சத்தியத்துக்கு வந்துட்டாக்கா சத்தியத்தை பேசி ஆகணும். சத்தியத்துக்கு வந்துட்டாக்கா சத்தியமாகவே இருக்க அந்த நிலையில் இருக்கணும். அதனால தான் இந்த பதிவுகளை நம்ம போடுறோம். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னாக்கா எதிர்காலத்தில் ஞானசக்தி ஊடகத்தில் ஞானிகள் அப்படின்றவங்க இப்படியும் பதிலளிப்பார்கள், எனவே பேசுவோம், இப்படியும் பேசுவோம், எதற்காகவும் பேசுவோம், எதனாலும் பேசுவோம், எப்படியும் பேசுவோம், எங்கிருந்தும் பேசுவோம், எல்லாமும் பேசுவோம் அப்படின்ற இந்த சத்திய நிலையை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் ஞானம்தான். அதில் எது நல்ல கருத்தோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டாக்கா அது ஞானம். ஏன் ஏன் இப்படி சொல்கிறீங்க, அற்பமான விஷயமாச்சே அப்படின்னு இவங்க கேட்டிருந்தாக்கா நிதானத்தோடு நம்ம பதில் சொல்லலாம். கேள்வி எப்படியோ பதில் அப்படி தான் இருக்கும். நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லும் போது அதை அணைக்கிறதுக்கு தண்ணி தான் ஊற்றணும். திரவம், பெட்ரோலும் திரவம் தானே அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோலை ஊற்றக்கூடாது, இன்னும் எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். அப்போ நீ அங்கே பெட்ரோலை ஊற்றுற அப்படின்னு சொல்லும் போது அது இன்னும் எரிய தான் செய்யுமே தவிர தண்ணி எடுபடாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இப்போ தண்ணி மாதிரி ஒரு பொருளை நம்ம கொடுத்துருக்கோம், அது குளிர்விச்சு குளிர்ந்த மனநிறைவோடு வாழ்வுறதுக்கு இருந்தால் ஓகே. அப்படி இல்லைனாக்கா என் அறிவு பெருசு அப்படின்னு காட்ட வந்தாக்கா ஒவ்வொருத்தனும் அவனுடைய அறிவு பெருசுன்னு காட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. யார் மொக்க வாங்குறானோ அவன் முட்டாள், ஃபெயிலியர் கேஸு. யார் ஜெயிக்கிறானோ அவன் வெற்றியாளனாக இருப்பான். அதனால் அறிவே தெய்வம் அப்படின்றத அறிஞ்சு கொள்வதற்கு, உணர்ந்து கொள்வதற்கு, புரிந்து கொள்வதற்கு தான் Gnana Sakthi TV. உயிர் தான் தெய்வம் அப்படின்னு உணர்வதற்கு தான் Gnana Sakthi TV. இந்த இடத்துல வந்துட்டு சும்மா மொக்கையான மெசேஜ்லாம் போட்டுக்கிட்டு நீ மொக்க வாங்கிட்டு போகாத. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.